அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் தருமபுரி சந்தோஷ் அவர்கள்.
அனைவருக்கும் என் மாலை வணக்கம். மலைகளின் மாநாடு, இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டை நடத்த அனுமதி வழங்கிய எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்களுக்கும், இதை தருமபுரிக்கு வாங்கி தந்த அண்ணன் அரிமா செந்தில்நாதன் அவர்களுக்கும் நன்றிகள். பார்த்தீங்கன்னா மலைகளின் மாநாடு ஏன் தருமபுரியில் நடத்துறாங்கன்னா, தருமபுரி மாவட்டம் மொத்தமே சுற்றி வந்து குன்றுகள் நிறைந்த மாவட்டம். தருமபுரி மாவட்டத்தில் இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த பக்கம் கிழக்கு தொடர்ச்சி மலை, ரெண்டு மலையும் இருக்கிறது தருமபுரி மாவட்டம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தீர்த்தமலையிலிருந்து வந்து இந்த பக்கம் வத்தல் மலையிலிருந்து ஏற்காடு தொடர்ச்சி அருமையான மலையும், இந்த பக்கம் ஒகேனக்கல்ல பார்த்தீங்கன்னா அது ஒரு தன்மையான மலையும் ஒரே மாவட்டத்தில் இருக்குன்னா அது தருமபுரி மாவட்டம் தான். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த மாவட்டம் இது. எல்லாமே கிடைக்கக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மலையை அழிச்சிட்டு ஒரு ஒரு பகுதியிலையும் குவாரின்ற பேர்லையும் இன்னும் கனிம வளம் கொள்ளைன்ற பேர்லையும் தொடர்ந்து அழிச்சிட்டே வராங்க. இந்த நிலை நீடிக்க கூடாதுன்னா மக்களுக்கு விழிப்புணர்வு வரணும். அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது யாருன்னா Naam Tamilar கட்சி மட்டும்தான். வேற யாரும் விழிப்புணர்வு ஏற்படுத்த மாட்டாங்க. ஏன்னா ஒன்றிய பொறுப்புல இருந்தாலும் ஒரு குவாரி, எம்எல்ஏவா இருந்தாலும் ஒரு குவாரி, வேற ஒரு எம்எல்ஏவுக்கு பிஏவா இருந்தாலும் ஒரு குவாரி, எல்லாத்துக்கும் ஒரு குவாரி. அவங்க எப்படி மக்களுக்கு விழிப்புணர்வு நடத்துவாங்க? இவங்க கையில எல்லாம் ஆட்சி அதிகாரம் இருக்கு. தொடர்ந்து எல்லாம் கனிம வளமே திருடிட்டு போயிட்டாங்களாம். அடுத்த தலைமுறை எப்படி வாழும்? வனத்தில் இருக்கிற பூச்சி, புழு, வனவிலங்கு இதெல்லாம் எப்படி எங்க போகும்? அதுக்கெல்லாம் சேர்த்து பேசுற ஒரே கட்சி Naam Tamilar கட்சி தான். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா தருமபுரி ஒரு பக்கத்துல 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் எல்லாம் யானை வந்துருச்சு. வரலாறு நகரத்தை ஒட்டி சிறுத்தை வருது, வனவிலங்குகள்லாம் வருது. இது காரணம் என்ன? வனத்தை தொடர்ந்து அழிச்சிட்டு வராங்க, அதுதான் காரணம். அதை காப்பாத்தணும்னா ஒரே அமைப்பு Naam Tamilar கட்சி அமைப்பு தான். மலைகளை காக்க, மண்ணை காக்க, இனத்தை காக்க, மொழியை காக்க ஒரு அமைப்பு இருக்குன்னா அது நாங்கள் மட்டும்தான். வேற யாராலையும் காப்பாற்ற முடியாது. அதனால அடுத்து நம்ம ஊர்ல எந்த பிரச்சனையும் இல்லாம அடுத்த தலைமுறையும் வாழ்வாதாரம் சிறப்பா இருக்கணும்னா கடைசி ஆயுதம் எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman மட்டுமே. அதனால இங்க வந்திருக்கிற என் சித்தப்பன், பெரியப்பா, மாமா, மச்சான் எல்லாரும் வராதவங்களுக்கு, ஏன்னா நாளைக்கு எல்லாமே செய்தித்தாள்லயும் யூடியூப்லயும் சமூக ஊடகத்திலையும் பார்ப்பீங்க. நீங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் இதன் மூலியமா சொல்லி தரது என்னன்னா, நாம நம்மளுக்கு அப்புறம் நம்ம வாரிசுகள் வாழணும், நம்ம மண்ணும் பத்திரமா இருக்கணும், மண் வளம் காக்கணும், மலை வளம் காக்கணும், எல்லா வளமும் காக்கணும்னா ஒரே நம்பிக்கை எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானின் கரத்தை வலுப்படுத்துவது மட்டுமே. அதனால் எல்லாம் சிந்திச்சு செயல்படுங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.